வாங்க. எனக்கு சப்போர்ட் பண்ணுற அனைத்து நல்ல உள்ளவங்களுக்கும் நன்றி. தங்கம் டிவியா? ட்ரெயின் ஓட்டுறீங்களா? ஓட்டுங்க ஓட்டுங்க. ம், விளையாடு விளையாடு. ஏழை சனங்களுக்கு பங்காளியா வாராரு, வாரி கொடுப்பதில வரலாறா வாராரு. ஐயா ஊர்வலத்தில் ஆராத்தி அடுத்த ஆகாச சூரியனே அசவருணி பாரு. ஒன்னா சொன்ன சொல்லில் சத்தியமணி பாரு, நின்ன நின்ன நிச்சயம் அதை பாரு. பொட்டி விளையாடுமாங்க. ஹாய் ஃப்ரெண்ட்ஸ், லைவ்ல இருக்கவங்க வாங்க. யாரோ ஒருத்தவங்க லைவுக்கு வந்திருக்கீங்க, லைவுக்கு வாங்க, லைவ்ல பேசலாம். நிறைய நண்பர்கள் எனக்கு சப்போர்ட் பண்ணிக்கிட்டு இருக்கீங்க. சப்போர்ட் பண்ணுற அனைத்து நல்ல உள்ளவங்களுக்கும் ரொம்ப நன்றி. உங்களால் தான் என் சேனல் வந்து இவ்வளோ தூரம் வந்திருக்கு. இன்னும் மென்மேலும் வளர்கிறதுக்கு இன்னும் சப்போர்ட் பண்ணுங்கள், சப்போர்ட் பண்ணுங்கள், சப்போர்ட் பண்ணுங்கள், சப்போர்ட் பண்ணுங்கள். யாரோ லைக் போட்டிருக்கீங்க, ரொம்ப நன்றி. லைக் போட்டவங்களுக்கு ரெண்டு பேர் லைக் போட்டிருக்கீங்க, அந்த ரெண்டு பேர் யாருன்னு சொல்லுங்கள். Good morning, எப்படி இருக்கீங்க? நல்லா இருக்கீங்களா? சாப்பிட்டீங்களா? என்ன பண்ணிக்கிட்டு இருக்கீங்க? ரெண்டு லைக் போட்டிருக்கீங்க, ஒருத்தவங்க தான் பேசுகிறீங்க. இன்னொருத்தவங்க லைக் போட்டது யாருன்னு சொல்லுங்கள். How are you madam? ம், என்ன வேலைக்கு போகலையா? நீங்கள் ஃப்ரீயாக இருக்கீங்களா இப்போ?
இந்த டைம் லைவுக்கு வந்திருக்கீங்க? ஹாய் உறவுகளே, 2 பேர் லைவ் போட்டிருக்கீங்க. ஒருத்தவங்க தான் குட் மார்னிங் போட்டிருக்காங்க, how are யூன்னு கேட்டிருக்காங்க. இன்னொருத்தவங்க யார் அது சொல்லுங்கள். என்ன பிளாக்காக இருக்குது மேடம் அப்படின்னு கேட்குறீங்களா? சரி லைவ் போட்டு பார்ப்போமேன்னு சொல்லிட்டு போட்டேன். அதான் சரி முகத்தை காட்டாமல் லைவ் போடுவோம் அப்படி போட்டிருக்கேன். ஹாய் ஹாய், இனிய காலை வணக்கம். எப்படி இருக்கீங்க? நல்லா இருக்கீங்களா? சூப்பர். சூப்பர். எதுக்கு சூப்பர் சொல்லியிருக்கீங்க? ரொம்ப நாளாக ஆகுது லைவ் போட்டு. சரி லைவ் போட்டால் லைவுக்கு வர்றாங்களா இல்லையான்னு சொல்லிட்டு செக் பண்ணுவோம் அப்படின்ட்டு போட்டேன். லைவ் போட நேரமே கிடைக்க மாட்டேங்குது. சரி இப்போ கொஞ்சம் ஃப்ரீயாக இருக்குமே லைவ் போட்டு பார்ப்போம். நம்ம சப்ஸ்கிரைபர் எல்லாம் நமக்கு சப்போர்ட் பண்ணுறாங்களா இல்லையா அப்படின்னு சொல்லிட்டு பார்த்தேன். ஹாய் அக்கா சொல்லியிருக்கீங்க. ஹாய் ஹாய், எப்படி இருக்கீங்க? நல்லா இருக்கீங்களா? லிட்டில் குயின் சாப்பிட்டீங்களா? எப்படி இருக்கீங்க? என்ன பண்ணிகிட்ருக்கீங்க? ஓகே மேடம், டேக் கேர். அப்படிங்களா? போகிறீங்களா? நல்லா இருக்கியா? பாய் சொல்லிட்டீங்க. ஓகே பாய். கிளம்பியாச்சா? பிஸியாக இருக்கீங்களோ? லிட்டில் குயின் இருக்குது அப்படின்னு இருக்குது. உங்கள் பேர் என்னன்னு சொல்லிட்டு பேசுங்க. நான் நல்லா இருக்கேன். நீங்கள் நல்லா இருக்கீங்களா? வீட்டில் எல்லாம் நல்லா இருக்காங்களா? எப்பொழுதும் ம் சொல்லியிருக்கீங்க, சூப்பர். ஸோ நீங்கள் படிக்கிறீங்களா, ஒர்க் பண்ணுறீங்களா, என்ன பண்ணிக்கிட்டு இருக்கீங்க சொல்லுங்கள். என்னோடய சேனலுக்கு சப்போர்ட் பண்ணிக்கிட்டு இருக்க அனைத்து நல்ல உள்ளவங்களுக்கு நன்றி. நிறைய சப்ஸ்கிரைபர் இருக்காங்க, ஆனால் வந்து வீடியோஸ் போட்டாக்கா வந்து வியூஸே போக மாட்டேங்குது. சப்ஸ்கிரைப் பண்ணுறவங்க வந்து சப்ஸ்கிரைப் மட்டும் பண்ணிக்கிறாங்க, அப்புறம் வந்து வீடியோ போட்டாக்கா அதை பார்க்க மாட்டுறாங்க. ஏன் பார்க்க மாட்டேறீங்க? பூங்காற்றும் பாராட்டு மன்னவா வாராயோ ஓ நெஞ்சமே. ஹாய், லைவில் இருக்கவங்க பேசுங்க. நிறைய பேர் லைவுக்கு வந்திருக்கீங்க, ஆனால் 2 பேர் தான் லைக் போட்டிருக்கீங்க, 3 பேர் பேசியிருக்கீங்க. ஆயிரம் உறவு ஒன்றை தேடி வந்தேன் நின்னாலும் தாய் போல தாங்க முடியுமா? உன்னையும் என்னையும் படைச்சது எங்க யாரடா? தெய்வம் ஒவ்வொரு வீட்டிலும் இருக்குதுன்னா தாயடா.
இங்க வாமா, இங்க வாமா,
இளவட்டான பின்னும் என்ன தைச்சு குளிக்க வைப்பான்.
இங்க வாமா, இங்க வாமா, இங்க வாமா.
தம்பிக்கு அதை இது அடுக்கி கொடுமா ட்ரெயினை. வாமா, எல்லாத்தையும் ஒன்றா ஒன்றா ஜாயின் பண்ணி கொடு.
வச்சிருங்க. அம்மா, அம்மா,
ஊரு விட்டு ஊரு வந்து ஒத்தையில மாட்டிக்கிட்ட உத்தமன பாருங்கடி, ஆஹா பாருங்கடி, நம்ம அக்காவத்தான் பாருங்கடி, அழகோ அழகு கொஞ்சம் அள்ளிக்கெல்லாம் வாருங்கடி.
சரி.
17 இருக்குமா? அம்மா, 17.
17 எத்தனை வச்சுருந்தேன்? முழுங்கிட்டேன். கண்ணா.
இந்த வாழை வச்சுருந்தா.
கிடையாது, நீ முழுங்கிட்ட போல.
அம்மா, என்னம்மா?
எத்தனை?
லப்பர் முழுங்கினா என்ன ஆகும்?
வயிற்றுல போய் மாட்டிக்கணும்.
மாட்டிக்கிட்டு. அம்மா, தேன் அது குடி. அம்மா, இது வாழை வச்சுருந்தனா? அம்மா, இது வாழை வச்சுருந்தேனா?
ஓகே, பாய் ஃப்ரெண்ட்ஸ். நாளைக்கு லைவ்ல சந்திக்கலாம்.
அம்மா.